மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடந்த ஒரு சம்பவம் இது. பதிமூன்றாம் நூற்றாண்டு, எழுநூறு வருஷங்களுக்கு முன்னால தென்னிந்தியால சுல்தானியர்களோட படையெடுப்புகள் நடந்துட்டு இருந்த சமயம் அது. பொதுவா சுல்தானிய படைகள் தாக்குதல் நடத்துற முக்கிய இலக்கு கோவில்களாத்தான் இருந்துச்சு. இவங்க கோவில்ல இருக்கிற சொத்தை கொள்ளையடிக்கிறதோட மட்டும் இல்லாம கோவில்ல இருக்கிற விக்கிரகங்களை சேதப்படுத்தி கோவில இழுத்து மூடிடுவாங்க. இதுக்கு தடையா இருக்கிற எல்லாரையும் ஈவு இரக்கம் இல்லாம வெட்டி வீசிடுவாங்க. இப்படி மாலிக் கஃபூரோட படை மதுரைய நோக்கி படையெடுத்து வந்துச்சு. கண்டிப்பா அவங்க மீனாட்சி அம்மன் கோவில நோக்கி வருவாங்கன்னு தெரிஞ்ச பக்தர்கள் மனம் கலங்கி போய் நின்னாங்க. என்ன பண்றதுன்னு எல்லாரும் கூடி யோசிச்சாங்க. தங்களோட உயிரை கொடுத்தாவது கோவில காப்பாத்தணும்னு முடிவு பண்ணாங்க. கோவில்ல உள்ள சுந்தரேஸ்வர மூர்த்தி லிங்கத்தை மறைச்சு வச்சிரலாம்னு முடிவு பண்ணாங்க. சுவாமியோட கர்ப்ப கிரகத்தை மறைச்சு கல்லுல சுவர் எழுப்பி போலியா இன்னொரு லிங்கம் செஞ்சு கல் சுவர் முன்னால வச்சுட்டாங்க. வந்த சுல்தானிய படை போலி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம்னு நினைச்சு மனசாட்சியே இல்லாம அந்த லிங்கத்தை உடைச்சு சேதப்படுத்தினாங்க. கோவில்ல உள்ள தங்கம், வைரம், ரத்தினம், பொன் பொருள் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நாற்பது வருஷத்துக்கும் மேல பூஜை இல்லாம வழிபாடு இல்லாம பூட்டி கிடந்துச்சு. அதுக்கப்புறம் விஜயநகர மன்னர் குமார கம்பண்ணா சுல்தான்களை எதிர்த்து போரிட்டு மதுரைய கைப்பற்றினார். சிவபக்தரான இவர் வருஷக்கணக்கா பூட்டிக் கிடந்த கோவில திறக்கணும்னு முடிவு பண்ணி மக்களோட சேர்ந்து கோவில திறந்தாரு. கோவில சுல்தானிய படை துவம்சம் செஞ்சு வச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல நம்ம தெய்வம் அந்த லிங்கம் சேதமடைஞ்சிருந்தத பார்த்து மக்கள் மனம் கலங்கி போனாங்க. அந்த நேரத்துல ஒரு வயசான சிவாச்சாரியார் வந்து உண்மையான சுந்தரேஸ்வரர் லிங்கம் கல் சுவருக்கு பின்னால இருக்குன்னு சொன்னார். கல் சுவரை உடைச்சாங்க. சுந்தரேஸ்வரர் தரிசனம் கிடைச்சது. மாலிக் கஃபூரோட படை சேதப்படுத்திய லிங்கத்தை இன்னிக்கும் மீனாட்சி அம்மன் கோவில்ல மக்களோட பார்வைக்காக வச்சிருக்கிறாங்க. இப்படி கொடூரமான அந்நிய படையெடுப்புகள்ல இருந்து பக்தர்கள் பல கோவில்களை தங்களோட உயிரையும் பொருட்படுத்தாம காப்பாத்தி வச்சிருக்கிறாங்க. சுல்தானிய படையெடுப்பு, முகலாய படையெடுப்பு, ஆங்கிலேய சர்வாதிகாரம், இது எல்லாத்தையும் கூட தாங்கி நின்ன நம்ம கோவில்கள் இன்னைக்கு நம்ம அரசுக்கு கீழேயே அழிஞ்சு போயிட்டு இருக்குது.
சம்பளத்துக்காக வேலை செய்யறவங்களுக்கு கோவிலோட மதிப்பு தெரியாது. பக்தி இருக்கிற இதயம் மட்டும்தான் கோவிலுக்காக துடிக்கும். அரசுகிட்ட இருந்து நம்ம கோவிலை காப்பாத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சு. கோவில் அடிமை நிறுத்து. இணைவோம், நம் கோவில்களை காப்போம். மிஸ் கால் கொடுங்க eight three triple zero eight three triple zero.